மதுரையில் சித்திரை திருவிழாக்கு ஒரு 10 லட்சம் பேர் கூடினாங்க. அதுபோல் இங்கே சென்னையில் மயிலாப்பூரில் கூடுறாங்க. எல்லா கோயிலையும் திருவண்ணாமலையில் அந்த மாதிரி பக்தர்கள் நிறைய கூடுறாங்க. ஆனால் தேர்தல்னு வர்றப்ப ஓட்டு போடுறது மட்டும் சாமி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறாங்க. எப்போ தான் இந்த மக்கள் திருந்துவாங்க?
மக்கள் திருந்துவாங்க. ஓகே, இது ஒரு அரசியல் கேள்வியாக எடுத்துக்கலாம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் உங்களோட ஆதங்கத்தின் அடிப்படையில் கேட்டிருக்கீங்க. இதை வந்து அரசியல் கேள்வியாக எடுத்துக்கலாம். எப்போ மக்கள் திருந்துவாங்க? எப்பவுமே வந்து மக்கள் 3 வகை இருக்காங்க. சத், ரஜஸ், தமசுன்னு சொல்கிற குணத்தின் அடிப்படையில் 3 வகை மக்கள் இருப்பாங்க. எங்கே எது நடந்தாலும் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க ஒரு பக்கம். எந்த இடத்துல எது நடந்தாலும் நமக்கு என்ன வந்ததுன்னு வேடிக்கை பார்த்துட்டு போகிறவங்க ஒருத்தவங்க, வேடிக்கை கூட பார்க்காம போகிறவங்களும் இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்காக உதவி செய்கிறவங்கன்னு சில பேர் இருப்பாங்க. ஒரு விபத்து நடந்தது அப்படின்னா கண்டுக்காமல் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கூட இருந்து வேடிக்கை பார்க்குறவங்க 2 பேரும் ஒன்று தான். கண்டுக்காமல் போகிறவனோட வேடிக்கை பார்க்குறவன் ரொம்ப மோசமானவன். அப்புறம் கூட இருந்து அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வாங்க. ஏதாவது காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணுவாங்க, உதவி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் இருக்கும் சில பேர். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் போயிடுவாங்க. அப்புறம் வந்து தனக்குன்னு வரும்போது குதிப்பாங்க. தனக்குன்னு ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது அப்போ தான் அவங்கெல்லாம் வந்து அந்த வலியும் வேதனையும் தனக்கு ஒரு உதவி வேணுமேங்கிற ஏக்கமும் அந்த தேவையை பற்றியான ஞானமும் அப்போ தான் அவங்களுக்கு வருது. அது வரைக்கும் வரல. இதுவரையிலும் இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு சாராம்சம் நம்மளுடைய சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நமக்கு உணரப்படவில்லை, உணர்த்தப்படவில்லை. நாமளும் உணரல, நமக்கு யாருமே உணர்த்தலை. அது எங்கேயோ வடநாட்டில் நடந்த சம்பவமாக இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்காக 4 பாடி கார்டை ரெடி பண்ணிவிட்டு, பவுன்சர்ஸை ரெடி பண்ணி விநாயகர் அறுத்து போயிட்டு கரைச்சாங்க, கடலில் கரைச்சாங்க பூனால, நாக்பூரில். அந்த மாதிரி அங்கேருந்து தான் ஆரம்பிச்சது இந்த இந்துத்துவாங்கிறதெல்லாம்.
அப்படி விநாயகரை அந்த மாதிரி இல்லாமல் எடுத்துன்னு போகும்போது அடித்து உடச்சிட்டாங்க. அந்த கொண்டு போனவங்களெல்லாம் எதிர்மதத்தை சேர்ந்தவங்களாம் நாசம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த பவுன்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு எடுத்துன்னு போயிட்டு போனாங்க. அப்போ தடைப்பட்டவங்கெல்லாம் அடி வாங்கினாங்க. இப்படி தான் இந்துத்துவா உருவானது அங்கே நார்த்தில். இங்கே அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை. இங்கே அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. அதே கொள்கை கொண்டவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களை வந்து அந்த கொள்கை ரொம்ப மென்மையான குணம் படைத்தவர்களாக இருந்தார்கள். ரொம்ப மென்மையான போக்கு கொண்டவர்களாக இருந்தார்கள். வைராக்கியம் கொண்டவர்களாக இருப்பார்கள், ஆனால் மென்மையான போக்கு கொண்டவர்களாக இருந்தார். இப்போல்லாம் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அரசியல்வாதிகள் கண்டிக்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வன்மையாக கண்டிக்கிறேன்னுவாங்க. மென்மையாக கண்டிக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வன்மையாக கண்டித்தாலுமே அவங்க அதுலேயும் ஏறாது. இதில் மென்மையாக கண்டித்தா எப்படி ஏறும்? அதுபோல் வைராக்கியம் மிக்க முத்துராமலிங்க தேவர்லாம் தேசியம் தெய்வீகம்னு இரு கொள்கையோடு இருந்தவங்க தான். அவங்களும் இந்த நான் சொன்ன இந்த ஆர்எஸ்எஸ்க்கு முன்னோடியாக இருந்தக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருந்தவங்க தான். பின்னால் ரொம்பவும் சாஃப்ட் நேச்சுரான வள்ளலாருடைய கருத்துக்களுக்கோட சேர்ந்து ரொம்ப மென்மையானவராக ஆயிட்டாங்க. ஸோ கொஞ்சம் வன்மையாக, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, கொஞ்சம் தைரியமாக போராடணும். அப்படி யாருமே இங்கே வந்து இந்துத்துவ காக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு என் வயசில் ராஜகோபாலன்னு ஒருத்தர் இருந்தார், இந்து முன்னணியாக அந்த மாதிரி கட்சியில். அதுக்கப்புறம் அவர் வந்து நல்ல வீரமான பட்டம் கொடுத்தெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டாங்க, வீர போராளியாக வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலுமே எங்கேயுமே எட்டலைங்க. எப்போ எட்டுச்சு அப்படின்னா, இந்த பாபர் மசூதி உடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுக்க ஓ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறதே தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி மேல் மட்டத்தில் தான் தெரிஞ்சுது. இந்த எமர்ஜென்சி பீரியட்லலாம் வந்து தமிழ்நாட்டில் கூட ஆர்எஸ்எஸ் இருந்தது. இப்போ அந்த தலைவர்கள்லாம் வந்து எலெக்ஷனில் நிற்கிறத நம்ம பார்க்குறோம் பிஜேபி சார்பாக. அப்போ இருந்தால் அந்த தலைவர்கள்லாம் எலெக்ஷனில் நிற்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ கூட பல பேருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஸோ அவங்கெல்லாம் இருந்தாங்க, இங்கெல்லாம் போராடினாங்க, இதெல்லாம் இருந்தாங்க.
இந்த மாதிரியான இந்துத்துவ அமைப்பில் இருந்தவர் தான் இந்த துக்ளக்கில் இப்போ ஆசிரியராக இருக்கக்கூடிய குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படிங்கிறவர், இவங்கெல்லாம் கூட அந்த டைமில் இருந்தாங்கன்னு பேசியிருக்கிறாங்க. அப்போது இதுக்கெல்லாம் உள்ள வேலை செஞ்சுருக்கிறாங்க தமிழ்நாட்டிலே. எல்லாமே வந்து ரொம்ப விளம்பரம் இல்லாமலும் நல்ல மென்மையான போக்குமா உள்ளுக்குடியவாக இருந்தும் வெளியே வந்து பெருசாக பண்ண முடியாமலும் இருந்தது. காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக திராவிடம் வந்து இருந்தது. திராவிட இயக்கங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. திராவிடத்துக்கு முன்னாடி இருந்த இயக்கங்கள் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுதான் காரணமாக இருந்தது. இது தலையெடுக்கவே முடியல, யாருக்குமே தெரியல. இந்த திராவிட தலைவர்கள்லாம் அழிஞ்சால் மட்டும்தான் இந்துத்துவா மேலோங்கன்றது யாருக்குமே தெரியல. அவங்கக்கிட்டே வந்து இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஒட்டி ஒட்டிலாம் வளர்க்கலாமான்லாம் பார்த்தாங்க. ரொம்ப மென்மையான தலைவர், பிஜேபிக்கு ரொம்ப மென்மையான தலைவர்கள் தான் இருந்தாங்க. வன்மையான தலைவர்கள் வரல. மோடிஜிக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே வந்து பிஜேபிக்கு மென்மையான தலைவர் தான். இப்போ தான் அவங்க வன்மையான தலைவராக ஆகிட்டாங்க. அதே போல் அண்ணாமலைக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் மென்மையான தலைவர்கள் தான். அண்ணாமலையிலிருந்து தான் இப்போ வன்மையான தலைவராக இருக்கிறாங்க. அதனால தான் பரவுது. வன்மை அவசியம். ஒரு விஷயத்தை நம்ம கண்டிக்கும் போது வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வன்மையாக சொல்லணும், தெரியப்படுத்தணும். அப்படி இல்லை. அதனால் இது வேற அது வேறங்கிற மாதிரி இருக்காங்க மக்கள். இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் கற்பிக்கப்படணும். யாருக்கு? இப்போது ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மா நெத்தியில் வைக்கிற நீளமாக வைக்கிற ஒரு பொட்டு வந்து வைக்கிறல, அந்த ஐயங்காருக்குரிய நீளமான ரெட்டாக இருக்கக்கூடிய சாந்தை வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அழைக்கல. அவங்கெல்லாம் அவங்க சமமாக தான் இருந்தாங்க. மத சார்பின்மையோடு தான் ஆட்சியை நடத்தினாங்க. ஒரே ஒரு கொள்கைக்கு மட்டும் எதிர்ப்பு ஏற்பட்டது. உடனே அந்த கொள்கை ரெண்டு கொள்கையை வந்து திரும்ப பெற்றாங்க, சட்டத்தையே திரும்ப பெற்றாங்க. கட்டாய மதமாற்ற சட்டம்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தது. கோயில்களுக்குள்ள பலி கொடுப்பது, இது ரெண்டையும் வந்து கட்டாய மதமாற்ற சட்டம் மற்றும் கோயில்களில் விலங்குகளை மிருகங்களை பலி கொடுக்கிறது போன்றவற்றை மட்டும் அவங்க வந்து சட்டம் போட்டு தடுக்கப்பட்டாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்தோடனே அவங்களே பின்வாங்கிட்டாங்க. ஸ்ட்ராங்கான லீடர்னு சொல்லிகிட்டு இருக்கிற நம்ம ஜெயலலிதா அம்மாவை அந்த அந்த கொள்கை அந்த சட்டத்தை வந்து திரும்ப பெற்றார்கள். ஸோ அப்போது தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள்லாம் ரொம்பவும் இரும்பு பெண்மணியாக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவுமே வந்து அந்த ஸ்ட்ராங்காக வந்து கொண்டு வர முடியல, பின்வாங்கிட்டாங்க. அப்படியேப்பட்ட இயக்கம் மத சார்பின்மையோட கட்சியை நடத்துகிறாங்க. எங்கே போய் கஞ்சி குடித்தாலும், எங்கே கஞ்சி மீன்ஸ் நம்ம மசூதியிலெல்லாம் போயிட்டோ இல்லை இந்த நோம்புக்கெல்லாம் இஸ்லாமியர் விழா பண்டிகைகளுக்கு நோம்புக்கு நான் நோம்பு கஞ்சி குடிக்கும் போதெல்லாம் அவங்க கூட அதில் கலந்துக்கிட்டு வந்து உண்டு. ஆனால் எந்த வேஷமும் போட்டது கிடையாது. ஆனால் இப்போ வந்து மற்றவங்கெல்லாம் வந்து அங்கே போகும்போது வேஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. முஸ்லீம் போடுற அடையாளங்களெல்லாம் தாங்களும் அணிய ஆரம்பித்தார்கள். அணிந்து எல்லாம் ஓட்டுக்காக அணிந்து அவர்கள் வந்து அந்த நோம்புலெல்லாம் கலந்துக்கிட்டு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் தன்னோட நிலையில் யாருக்காகவும் தான் மாறக்கூடாது, யாரையும் நம்ம வெறுக்கக்கூடாது, யாருக்காகவும் நம்ம மாறக்கூடாது. நாம் நாம தான் இருக்கணும். ஒரு நாளுக்கு மட்டும் என்னத்துக்கு வேஷம் போடணும்? ஒரு நாள் கூத்துக்கு மீசை வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு இருக்கும் அந்த காலத்தில். அந்த மாதிரி ஒரு நாள் வேஷத்துக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு எலெக்ஷனுக்காக ஆடுற ஆட்டம், ஓட்டுக்காக போடுறது எல்லாம் வேஷம். அதுலேயும் ரொம்ப கீழே இறங்கி கொஞ்சம் கூட தைரியமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணார்னா, பிஜேபி விட்டு வெளியே வந்து இஸ்லாமிய ஓட்டுக்காக நெத்தியில் வச்சுட்ட திருநூறெல்லாம் அழைச்சிட்டார். அழைச்சிட்டு தான் பிரச்சாரத்துக்கு வந்தார். அழைச்சிட்டு தான் மசூதி இதுக்கு போனார், நோம்புக்கு, இஸ்லாமிய நோம்புக்கு போனார். ஆக இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் நாம் வந்து பாடம் கற்பிக்காமல், பாடம் கற்பிக்கப்படுமானா கண்டிப்பாக கற்பிக்கப்படும். வெகு தூரம் இருக்கா? இல்லை. எல்லாத்துக்கும் ஒருத்தன் வருவான். கடைசி நேரத்தில் தான் எங்கேருந்தோ வானத்திலேருந்து ஒரு வேறு தொங்கும், அந்த வேறு தொங்குற விழுதோ வேறோ தொங்கும், விழுது தொங்கும், அந்த விழுதை பிடிச்சிக்கிட்டு எம்ஜிஆர் வந்து காப்பாற்றுவார் சினிமாவில். அந்த மாதிரி கடைசி நேரத்தில் தான் அபயம் என்று கை தூக்கும்போது தான் கிருஷ்ணர் வந்து திரௌபதிக்கே ஆடை கொடுத்து காப்பாற்றினார். அதுபோல் ஆடு மனமே ஆடு, உன் ஆசை தீர ஆடு அப்படின்னு ஆடை விட்டுட்டு கடைசியாக வந்து நிறுத்துவார் கடவுள். கலியுகத்தின் கடைசியில் தான் கல்கி பகவான் அவதாரம் எடுப்பார். கலியுகத்தின் கடைசியில் தான் கல்கி அவதாரம் நடக்கும். இன்றைக்கே நடக்காது. இப்போ 5135 வருஷம்தான் ஆகுது, இப்போயே நடக்காது. 4 லட்சம் வருஷம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் கல்கி அவதாரம் எடுப்பார். அதுபோல் எத்தோன்னு நடக்காது, நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இப்போது இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இந்துத்துவ விழிப்புணர்வு ஏற்பட்டதனோட வெளிப்பாடு ஜூன் 4ஆம் தேதி தெரிய வரும். அதுக்கப்புறம் மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்போது இந்த வேடதாரிகள் நல்லா நோட் பண்ணிங்க, அரசியல் வேடதாரிகள் இப்போ போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. இந்த கருப்பு சட்டை போட்டவங்களாம் கடந்த ஒரு மாதமாக காணாமல் போனாங்க. காரணம் என்ன? அவங்க வந்தால் ஓட்டு வராதுன்னு அவங்களெல்லாம் உள்ள பெட்டியில் வச்சு பூட்டி வச்சுட்டாங்க, நீங்களாம் வெளியே வரக்கூடாதுன்னு. எலெக்ஷன் முடிஞ்சு மறுநாள் வீரமணி அவர்கள், திராவிட கழக வீரமணி அவர்கள் பேட்டி கொடுக்குறார். ஏன் இந்த 1.5 மாதமாக பேட்டி கொடுக்கல, ஃபோட்டோ வரல, பேப்பரில் வரல, ஏதோ வரல, ஏன் எவனும் மைக்கு தூக்கி நாங்கள் ஓடலை? செய்ய மாட்டாங்க. நமக்கு விழிப்புணர்வு இல்லை. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இந்துக்களுக்குள்ள சுற்றி நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் அதை உணர முடியல, அந்த அறிவு இல்லை, ஞானம் இல்லை. ஆனால் எவனோ ஒருத்தன் வந்து நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவான். ஒருத்தன் போதும், ஒரே ஒருத்தன் போதும் நமக்கு விழிப்புணர்வு வர்றதுக்கு. திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி இது இது இன்னாரால தான் நடக்கணும்னு இருக்கும். கீதை சொல்லுது இது இது இவரால் தான் முடிக்க முடியும்னு. ஏன் இருக்கிறவனெல்லாம் விட்டுட்டு உபதேசத்தை அர்ஜுனனுக்கு பண்ணார்? அர்ஜுனனுக்கு எதுக்கு தேர் ஓட்டினார்? இவனால தான் இதெல்லாம் சாதிக்க முடியும்னு தெரியும், அதனால தான் அப்படி செய்தார். அதுபோல் எவன் சாதிப்பானோ அவனை சேர்த்துட்டாங்க, சாதிச்சுட்டு வராங்க. இப்போ மாறும், மக்களுக்கு தெளிவு வரும், ஞானம் வரும், அறிவு வரும். அதனால் இந்த மாதிரியான இந்துத்துவா அல்லது இந்துக்களுக்கு எதிரான சம்பவங்கள் எல்லாம் குறையும். அப்படி இந்துக்களுக்கு எதிரிகளும் துரோகிகளும் அகற்றப்படுவார்கள், அப்புறப்படுத்தப்படுவார்கள். எங்கேருந்து? முதல்ல அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள், அப்புறம் மருத்துவத்துறையில், அப்புறம் கல்வித்துறையில், அப்புறம் அரசு துறையில், காவல்துறையில், எல்லா இடத்துலையும் இருக்கிற தீவிரமான மத எதிர்ப்பாளர்கள், இந்து மத எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே அகற்றப்படுவார்கள். ரொம்ப நாளெல்லாம் இல்லை, அதிகபட்சம் 5 வருஷத்தில் இதெல்லாம் நடந்தேறும். 5 வருஷத்தில் தமிழ்நாடு சுபிக்ஷம் பெறும். அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே தமிழ்நாடு சுபிக்ஷம் பெறும். இது உறுதி, உறுதி, உறுதி.